Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. Tamil Nadu MBBS BDS counseling process, All India quota counseling process, இந்த மாதிரி MBBS BDS counseling ப்ராசஸில் கண்டிப்பாக பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சந்தேகம் இருக்கும். அது online counselling, online application, so நிறைய சந்தேகங்கள் வரும். இந்த சந்தேகங்களை தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். தினமும் 9 முதல் 10 மணி வரைக்கும் உங்கள் கேள்விகளுக்கு எங்கள் பதில்கள் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். ஸோ இந்த உங்களுக்கு மட்டும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது, இதை பார்க்கக்கூடிய மற்ற பெற்றோர்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபாக இருக்கலாம், சாய்ஸ் ஃபில்லிங் டவுட்ஃபுல்லாக இருக்கலாம், கவுன்சிலிங் ப்ராசஸில் சந்தேகம் இருக்கலாம், டாக்குமெண்ட்ல சந்தேகம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. தாராளமாக இந்த சந்தேகங்களுக்கு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ வணக்கம் சார், நாங்க தேனியிலேருந்து பேசுறோம்.
சொல்லுங்கள், என்ன டவுட்டுங்க?
இது 350 மார்க்ஸ் நீட்ல வாங்கினா ஓபிசி இதுல வந்து பிடிஎஸ் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா?
ஓபிசியில் பிடிஎஸ் கவர்மெண்ட் காலேஜ் என்ன கம்யூனி உங்களுக்கு பிசியா நீங்கள்?
ஆமா.
கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்காதுங்க, செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் கிடைக்கும்.
Okay sir.
சரிங்களா?
எவ்வளோ லேக்ஸ் வரும் சார்?
ஒரு 4.5 லேக்ஸ் வருங்க. ஹாஸ்டலோட சேர்ந்து 4.5 லட்சம் வரும்.
எம்பிபிஎஸ்ஸா இருந்ததுன்னா?
எதுக்கு?
எம்பிபிஎஸ்ஸா இருந்ததுன்னா எவ்வளோ சார் கேட்பாங்க?
எம்பிபிஎஸ் அந்த மார்க் கிடைக்கிறது கஷ்டமா, பட் எம்பிபிஎஸ்க்கு வருஷம் 8 லட்சம் 9 லட்சம் வருங்க. பட் எம்பிபிஎஸ்க்கு அட்லீஸ்ட் ஒரு 450 மார்க் மேலேயாவது தேவைப்படும்.
Okay sir.
சரிங்களா? பிடிஎஸ் ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும்.
Okay sir. Government college கிடைக்க சான்ஸ் இல்லையா?
சான்ஸ் கம்மி தான்மா. அதுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 450 மார்க், ஏன்னா ஒரு கண்டிப்பாக 450க்கு மேலே தேவைப்படும். கவர்மெண்ட் பிடிஎஸ்க்கு அட்லீஸ்ட் 400 மார்க் மேலேயாவது கண்டிப்பாக வேணும். சரிங்களா?
Okay okay sir, thanks.
cut பண்ணு. ஓகேம்மா, ஓகே
Hello வணக்கம் சார்.
சார். வணக்கம், சொல்லுங்கள் சார்.
நான் திருப்பத்தூர்லேருந்து பேசுகிறேன் சார், திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து.
சொல்லுங்கள் சார், என்ன சந்தேகம் சார்?
ஒரு ரெண்டு மூணு சந்தேகம் இருக்குது சார், கேட்கலாமாங்க ஐயா?
சொல்லுங்கள் சார், சீக்கிரமாக கேளுங்க சார்.
ஓஎம்ஆர் சீட்டு நம்ம பசங்க, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பபுள் பண்ணி அனுப்புகிறாங்கல்ல சார்.
ஆமாங்க,
இப்போ ஓஎம்ஆர் சீட்டு அவங்க ஆன்சர் கீயோட விடுவாங்கல்ல நம்மளுக்கு?
ஆமாம். ஃபஸ்ட்டு OMR சீட்டு ஸ்கேன் காப்பி அனுப்புவாங்க சார். லாகின் ஐடியில் அனுப்புவாங்க, இல்லைன்னா மெயில் ஐடியில் அனுப்புவாங்க.
அதான் அனுப்புவாங்கல்ல சார். அது வந்து அது அந்த ஓஎம்ஆர் சீட் வந்து அவங்க செக் பண்ணுவாங்களா, செக் பண்ணாம அனுப்புவாங்களா சார்? திருப்பி நம்மளுக்கு
இல்லை சார், உங்கள் ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்க.
ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்களா? அதுல நமக்கு எது சரி எது தப்புன்னு ஆன்சர் கீ வச்சு நம்ம தான் பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம், அது நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் கீ வச்சு நம்ம தான், அதுக்காக தான் அது முன்னாடி அனுப்புவாங்க. ஆன்சர் கீ அனுப்புவாங்க இல்லைங்களா?
ஆமா.
அதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணுவாங்க. நிறைய பெரிய பெரிய சென்டர்ஸ் எல்லாம் சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த சேலஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அது இன்னும் நிறைய பேர் சந்தேகம், சேலஞ்ச் பண்ணுறவங்க மட்டும் தான் மார்க் கொடுப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது.
ம்.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஒன்ஸ் சேலஞ்ச் பண்ணி எந்த ஆன்சர் சரின்னு சொல்கிறாங்களோ அதுக்கான ஒரு டீம் போட்டு பண்ணுவாங்க, ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அந்த ஃபைனல் கீயோட நீங்கள் OMR scan copy check பண்ணீங்கன்னா அந்த மார்க் கரெக்டாக இருக்கும் சார்.
ஓகே.
சரி, ஓகே. இன்னொன்று சார், இப்போ நம்ம அதர் ஸ்டேட்ல வெளியே நம்ம தமிழ்நாட்டை விட்டு மற்ற ஸ்டேட்ல மேனேஜ்மெண்ட் கோட்டா போடணும்னா அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும் சார்?
சொல்லுங்கள்
என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும்?
சார். இதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் தான் தேவைப்படும். அது 10th, 11th, 12th. என்ன நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகும்போது அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படாது. மோஸ்ட்லாக ஜென்ரல் கேட்டகரியில் போயிடுவீங்க. மற்ற நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படாது. NEET score card, admit card, மற்ற பேசிக் டாக்குமெண்ட் தான் தேவைப்படும் சார். இதில் தான் அந்த தமிழ்நாடு போகும்போது தான் நிறைய டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுங்க.
இப்போ அதர் ஸ்டேட்டுக்கு தேவை, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படாதா சார்?
மோஸ்ட்லி தேவைப்படாதுங்க சார். ஓபிசி சர்டிஃபிகேட் அது மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாருக்கும் காமன் தான் சார், ரிசர்வேஷன் கிடையாதுல்ல.
ஆமா, அதுக்கு ஓபிசி கூட தேவைப்படாதா?
அதனால் ஓபிசி வந்து நீங்கள் சப்போஸ் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா செக் பண்ணுறதுக்காக தேவைப்படுங்க.
ஓகே. இல்ல ஓபிசி வாங்கி வைக்கலாமான்னு கேட்குறேன் நான்.
வாங்கி வைக்கலாம் சார், வாங்கி வச்சுக்கலாம். ஓபிசி வாங்கி வச்சுக்கலாம்.
ஓகே சார். ரெண்டாவது இன்னொன்று சார், நம்ம எஜுகேஷன் லோன் போடுறோம்ல சார்.
Yes sir.
Suppose நம்ம எஜுகேஷன் லோன் நம்ம மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு நம்ம தமிழ்நாட்டில் 13.5 lakh fees, tuition fees.
ஆமாம்,
அது வந்து நமக்கு வந்து 7 லேக் வந்து எஜுகேஷன் லோன் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன் பர் இயர்.
ஓகே.
மொத்தமாக அமௌண்ட்டு ஒரே மூட்டை நமக்கு வந்து பேமெண்ட் பண்ணுவாங்களா?
இல்லை சார், வருஷ வருஷம் வருஷ வருஷம் எவ்வளோன்னு சொல்லி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நீங்கள் வாங்கணும் காலேஜில் போய்.
ஓகே
அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் கொடுப்பாங்க சார். இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டுன்னு கொடுத்துட்டாங்கன்னா அதை பிரித்து கொடுத்துருவாங்க சார். வருஷம் எவ்வளோன்னு கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே
சரிங்களா சார்?
ஓகே. இன்னொன்று ஐயா, நம்ம அதர் ஸ்டேட்ல வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து குறைவா இருக்குதான்னு சொல்றாங்க. ஆனா நான் கம்பேர் பண்ணும்போது மிஞ்சி போனா 1 லேக் அப்படிதான் சார்
இல்லை மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சார், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஒரு 2-3 லட்சம் கம்மியாக வரும் சார். அது இங்கெல்லாம் 18 லட்சம் வருது, அங்கே ஒரு 14.5 லட்சம் வரும் சார் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில்.
மேனேஜ்மெண்ட் கோட்டாவில்.
ஆமாம்.
அதான் அதுவும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து தெலுங்கானா செக் பண்ணேன், மேனேஜ்மெண்ட் 12.5 லேக்ஸ் சொல்றாங்க சார்.
ஆ இல்லை சார், அங்கே வந்து 12.5 lakhs extra fees அதிகமாக வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் 2 லட்சம் 3 லட்சம் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அதான் டிஃப்ரென்ஸ்.
அது அங்க இருக்காதுன்றீங்களா?
அது அங்கே இருக்காதுங்க, எக்ஸ்ட்ரா வாங்குறது இல்லை.
கேரளாவில் எப்படி சார் 7.5 7.8 லேக்னு சொல்றாங்க மேனேஜ்மெண்ட் கோட்டா.
ஆமாம், கேரளாவில் வந்து எனக்கு கம்மியாக தான் இருக்கும் சார், கம்மியாக தான் இருக்கும்.
அதுக்கு நம்ம எலிஜிபிள் போட முடியுமா சார் நம்ம?
அது பார்க்கணும் சார். ப்ராஸ்பெக்டஸ் முடிஞ்சிருச்சு, நான் பார்த்து சொல்கிறேன் சார் உங்களுக்கு.
அது முடிஞ்சிச்சுங்களா சார்?
ஆமாம், மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க சார், பார்த்துட்டு சொல்கிறேன்.
சரிங்க சார், ஓகே. அதான் சார், இது ரெண்டு மூணு இதுதான் இருந்தது எனக்கு. இது என்ன சார், ரிசல்ட்டு கரெக்டான டைம் விடுவாங்களா?
வந்துடும் சார், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வந்துருங்க.
இந்த ஓஎம்ஆர் சீட்டும் ஒன்று, ஏன்னா 28 நாள் 25 நாள்ல விட வேண்டியது 30 நாள் ஆக போகுது.
பார்ப்போம் சார், வெயிட் பண்ணி பார்ப்போங்க சார், வெயிட் பண்ணி பார்ப்போங்க சார்.
ஓகே, இதுதான் சார் ரெண்டு மூணு சந்தேகமா இருந்தது.
Okay sir, thank you thank you thank you.
எப்படியாவது எங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தோம் இந்த மாதிரி உங்களை நம்பி தான் இருக்கோம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
அதான் 460 வரையும் நாங்கள் இது பண்ணின்னு இருக்கோம் observe.
Thank you sir, thank you thank you. கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
அதனால தான் சரி உங்களை நம்பி தான் இருக்கோம் சார். எப்படியாவது நம்ம நாட்டில் இல்லைன்னா கூட வெளியே அதர் ஸ்டேட்லன்னா கூட வாங்கி கொடுத்துட்றேங்க நீங்கள்.
ஓகேங்க சார், கண்டிப்பாக.
ஓகே, நன்றி சார்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
அதான் சார், நீங்க
Yes sir, yes sir, cut பண்ணுங்க சார், அடுத்த கால் வருது, கட் பண்ணுங்க, அடுத்த கால்.
Okay okay.
Sir வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார், நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார்.
பையன் எம்பிசி 470 மார்க் எடுத்திருக்கேன் சார்.
கிடைக்க வாய்ப்பு இருக்குது சார், பார்டரில் இருக்குது கண்டிப்பாக. நீங்கள் கவர்மெண்ட்டுக்கும் கிடைக்கும், பார்டரில் இருக்குது, செல்ஃப் ஃபைனான்ஸும் கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
சரி சார், இந்த ஆல் இண்டியா கோட்டாவில் போட்டால் எதுவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஆல் இண்டியா கோட்டாவில் ட்ரை பண்ணுங்க சார். பட் அங்கே வந்து நீங்கள் ஓபிசியில் போவீங்கல்ல, அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம் சார்.
பிசிஆரை விட எம்பிசி இங்கே இருக்குது, இங்கே வந்து உங்களுக்கு சப்டிவிஷன் இருக்குது. அங்கே வந்து ஓபிசியில் போகும்போது கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் சார்.
ஆ அப்படியா சார்? இல்லை, 500க்கு கீழே இருக்கனால எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா
ட்ரை பண்ணி பார்க்கலாம் சார். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச காலேஜஸ் மட்டும் சாய்ஸில் போடலாம், முயற்சி பண்ணலாம், தப்பில்லை. 5000 ரூபா கட்டி பண்ணலாம் சார், பண்ணலாம்.
சார்? ஆல் இண்டியா கோட்டாவில் தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணலாமா?
எல்லா காலேஜும் ஆல் ஓவர் இந்தியா போடலாம் சார்.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி sir.
Ah, thank you sir.
இப்போ இந்த ஆல் இண்டியா கோட்டாவில் தமிழ்நாடு காலேஜஸ் மட்டும் தான் போட முடியுமா அப்படின்னா கிடையாதுங்க. எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற காலேஜும் உங்களுக்கு விருப்பமான கல்லூரிகளை போடலாம். பட் இந்த பிசிஎம் எம்பிசி எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேட்டில் தான் பெட்டர் காலேஜஸ் கிடைக்கும். காரணம் வந்து உங்களுக்கு அங்கே வந்து அங்கே ஓபிசின்னு போய்டும். சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
திருச்செங்கோட்டிலிருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
MBC sir.
சொல்லுங்கள்.
460 வருது சார்.
460 செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் கிடைக்கும் சார்.
கவர்மெண்ட் சான்ஸ் இல்லையா சார்?
கவர்மெண்ட் கொஞ்சம் பார்டர் தான் சார், பார்டர் தான்.
பார்டர் தான்.
Yes sir.
Sir, இப்போ எம்பிசிக்கு ஏதாவது ஸ்காலர்ஷிப் கிடைக்கல?
அந்த கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் பெரிய அமௌண்ட் வராதுங்க சார். அது அந்த காலேஜில் போனதுக்கப்புறம் அந்த பிற்படுத்தப்பட்ட சர்டிஃபிகேட் ஸ்காலர்ஷிப் ஒன்று இருக்கா சார், அதான் கிடைக்கும். அது அந்த 20,000 அந்த மாதிரி 10,000 20,000 வரும் சார், பெரிய அளவுக்கு வராதுங்க சார்.
அதான் அப்படிங்களா?
Yes sir.
இது செல்ஃப் ஃபைனான்ஸ் மட்டும் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Yes sir, கவர்மெண்ட்லேயே போனாலும் ஸ்காலர்ஷிப் இருக்கும் சார். அதெல்லாம் காமன் தான் சார். இந்த பிசி ஸ்காலர்ஷிப், எம்பிசி ஸ்காலர்ஷிப் எல்லா காலேஜ்லேயும் காமன் தான் சார்.
காமன் தான். இதுக்கு 460க்கு கவர்மெண்ட்டில் சான்ஸ் கம்மி தான்.
பார்டரில் இருக்குது சார், கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது, பார்டரில் இருக்குது, ட்ரை பண்ணலாம் சார். சரிங்களா சார்?
Okay, thanks.
Thank you. நம்ம ஒரு சில கேசஸ் பார்டரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, தாராளமாக ட்ரை பண்ணணும். வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ, வணக்கம் சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாங்கள் சிவகாசிலேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கள்.
பிசி கேட்டகரி 352 மார்க்குக்கு சிஆர்பிஎஃப் கோட்டாவில் கிடைக்குமா சார்?
இது என்ன கோட்டாங்க?
CRPF, Central Reserve Police, defence force.
Central defence எனக்கு அது ஐடியா இல்லைங்க மேடம். அது ஆல் இண்டியா கோட்டாவில் ட்ரை பண்ணணும், பட் அதை பார்க்கணும், செக் பண்ணி சொல்கிறேன், தெரியாமல் சொல்ல முடியாது.
Okay sir, okay sir.
ஓகேங்களா? தமிழ்நாட்டில் கொஞ்சம் கஷ்டம் தான் உங்களுக்கு.
Okay sir, sir thank you sir.
சரிங்களா? Okay.
சரி.
ஸோ ஒரு சில கேட்டகரி சொல்லுங்கள் சார்.
ஹலோ, வணக்கம் சார். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள், என்ன மார்க் வருங்க?
அது 400 தான் வரும் சார் எம்பிசி.
ஓகே.
ஏதாவது சான்சஸ் இருக்குங்களா? ஆல் இந்தியா கோட்டாவில் ஏதாவது போடுற மாதிரி?
சார், ஆல் இண்டியா ட்ரை பண்ணுங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு MBBS பொறுத்தவரைக்கும் கம்மியாக தான் இருக்கும் சார். BDS வேணால் ட்ரை பண்ணலாம். பட் ஆல் இண்டியா கோட்டாவில் முயற்சி பண்ணி பாருங்க. பட் 400க்கெல்லாம் வராது சார். மேபி 500 மார்க் வரைக்கும் வரலாம், அதுக்கு கீழே வராது, வாய்ப்பு இல்லை சார்.
சார், BDS self இது கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குங்களா?
கவர்மெண்ட் காலேஜ் ட்ரை பண்ணலாம் சார், ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் எல்லாம் செல்ஃப் ஃபைனான்ஸிங் நல்ல காலேஜ் கிடைக்கும்.
Okay sir, okay sir. அப்புறம் இன்னொரு டவுட் சார், உங்களுக்கு வெட்டினரி பற்றி, வெட்டினரி ஏதாவது கிடைக்குமா?
வெட்டினரி வந்து ஆல் இண்டியாலையும் போடலாம். இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான் இருக்கும் சார் வெட்டினரி. இந்த +2 mark physics, chemistry, biology cut off base பண்ணி தான் இருக்கும்.
அது இல்லை சார், விசிஐக்கு சொல்கிறேன், ஆல் இந்தியா.
அது போடலாம். அது அந்த வெட்டினரி கவுன்சிலிங்கில் போடலாம், அது போடலாம்.
அது தமிழ்நாட்டில் ஏதாவது கிடைக்க அந்த மாதிரி ஏதாவது?
அது கட் ஆஃப் தெரியல சார், பட் அதை ட்ரை பண்ணுங்க. அதுவும் ஆல் இண்டியா கோட்டாவில் அந்த வெட்டினரி கவுன்சிலில் ட்ரை பண்ணலாம்.
சரி சார், சரி சார்.
பட் அதுவே ஓரளவுக்கு தான் சார் வரும்.
ஆல் இந்தியா கோட்டாவில் அந்த வெட்டினரி
பட் இந்த அளவுக்கு அங்கே என்னன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை சார், அங்கே வந்து நீங்கள் பிசியாக தான் போவீங்க.
அதுதான் நீட்டில் தான் சார், போர்டில் இல்லை, நீட்டில் போகிறோமா?
இல்லை அங்கே வந்து சார், இங்கே வந்து எம்பிசிங்கிறது தனி கேடர் ஆகிடுது. அங்கே வந்து நீங்கள் ஓபிசியில் போகும்போது பிசிஎம், எம்பிசி, பிசி எல்லாம் இணைஞ்சு தானே போகும் இல்லைங்களா? அப்போ அங்கே வந்து உங்களுக்கு காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கும் பிசியை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் சார்.
உங்களுக்கு வந்து இங்கே தான் பெட்டராக கிடைக்கும். பட் நீட் மார்க் பேஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு BDS தான் வாய்ப்பு இருக்கும் சார்.
ஆ சரி சார், சரி sir, okay sir, thank you.
Thank you sir. இப்போ இந்த ஆல் இண்டியா கோட்டாவில் போகும்போது பிசிஎம், எம்பிசி இவங்க எல்லாமே ஓபிசியில் தான் வரும். அப்போ தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு சப்டிவிஷன் இருக்கனால பெட்டர் காலேஜஸ் கிடைக்கும். பட் அங்கே கிடைக்குமானா கொஞ்சம் டஃப் காம்படிஷன் தான் இருக்கும். ஸோ நிறைய கால்ஸ் வந்துருக்கு, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
சார் நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கள், என்ன டவுட்டுங்க?
சார் இப்போ பிசி 350க்கு டீம்டு யூனிவர்சிட்டி அந்த மாதிரி நமக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
டீம்டு கண்டிப்பாக கிடைக்கும், நல்லா டீம்டு கிடைக்கும்.
அது கிடைக்குங்க சார்.
ம், கண்டிப்பாக கிடைக்கும்.
மேனேஜ்மெண்ட்டுங்க சார்?
மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு எதிர்பார்க்க மாதிரி கிடைக்காது. அந்த பிரைவேட் யூனிவர்சிட்டி வேணால் கிடைக்குங்க. இந்த 20 லட்சம் 22 லட்சம் வரது நீங்கள் அது டீம்டே கூட ட்ரை பண்ணலாம்.
சரிங்க சார். உங்களுக்கு நான் நேரில் அந்த இதில் வாட்ஸ்அப்பில் வரேனுங்க சார். உங்கள் கன்சல்டேட் நேரில் வரேன்
கன்சல்டன்சி வேணால் சொல்லுங்கள் சார். நான் நம்ம கோயம்புத்தூர் தான் நீங்கள் மீட் பண்ண. திருப்பூரில் எங்க?
சார். திருப்பி பல்லடங்க சார்.
பல்லடம் தானே. அப்போ நேராக நீங்கள் பல்லடத்துலேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்துடலாம் சார், பக்கம் தானே வருது.
சரிங்க சார். உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேங்க சார். நீங்கள் அட்ரஸ் போடுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக சார். deemed உங்களுக்கு நல்ல டீம்டாக செலக்ட் பண்ணிக்கலாங்க சார்.
Okay sir, thank you sir. ஓகேங்க சார், thank you.
மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம்.
சரிங்க சார்.
ஒருவேளை பெட்டர் காலேஜ் கிடச்சுன்னா பார்க்கலாங்க சார் ஃபர்ஸ்ட் ரவுண்டில்.
சரிங்க சார்.
இல்லைன்னா டீம்டு போய்க்கலாம் சார்.
ஓகேங்க சார், thank you sir.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ சார், வணக்கங்க சார்.
சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் இங்கே கரூர்லேருந்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கள், என்ன டவுட்டுங்க?
இல்லை, என் பையன் வந்து இந்த வாட்டி நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. 487 வருதுன்னு சொல்கிறாருங்க.
ஓகே, கிடைக்கும். என்ன கம்யூனிட்டிங்க?
நாங்கள் பிசிங்க.
கவர்மெண்ட்டுக்கு பார்டரில் செல்ஃப் ஃபைனான்சிங்கில் உறுதியாக கிடைக்கும்.
இல்லைங்க, இப்போ வந்து நாங்கள் last college cut off last college வரைக்கும், லாஸ்ட் ரவுண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணால் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது இப்போ சொல்ல முடியாதுங்கம்மா, ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் சொல்ல முடியும். பட் நீங்கள் அப்படி வெயிட் பண்ணுற மாதிரி ஏதோ கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு வெயிட் பண்ணலாம். நீங்கள் கிடைக்காம போயிடுச்சுன்னா கஷ்டமாக போயிடும்ல. இல்லை ரிப்பீட்டுக்கு பிளான் பண்ணுங்க, இல்லைனா கோர்ஸ் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஸ்டே ரவுண்டு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு கிடைக்கலனா
பிடிஎஸ் ட்ரை பண்ணலாங்களாங்க சார்?
பிடிஎஸ் பண்ணலாம். நீங்கள் பிடிஎஸ் பண்ணலாம்,
பிடிஎஸ் வந்து கவர்மெண்ட் கோட்டாங்களே கிடைக்குங்களா இல்லை?
கவர்மெண்ட்டில் கிடைக்கும். பிடிஎஸ் உங்களுக்கு கவர்மெண்ட்லேயே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 3 காலேஜ் இருக்கு இல்லைங்களா, 3ல் 1 கிடைக்கும்.
ஓ ஓ சரி சரிங்க சார். இப்போது நாங்கள் இப்போ என்ன பண்ணுறதுன்னா, இப்போ நாங்கள் பிடிஎஸ் கவர்மெண்ட் காலேஜில் படித்தாலும் அதில் ஹோப் இருக்குங்களாங்க சார்?
ஸ்கோப்பெல்லாம் இருக்குங்க, ஸ்கோப் இருக்குது.
ஓகேங்க சார். இல்லை ப்ரைவேட்டில் படிக்கிறது பெஸ்ட்டா இல்லை கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறது?
இல்லை பிடிஎஸ் கவர்மெண்ட் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சென்னையுமே நல்லாயிருக்கும், சிதம்பரம் ரெண்டுமே நல்லா இருக்குங்க.
அப்படிங்களா? இல்லை இல்லை, அதுக்கு கவுன்சிலிங் வந்து இப்போ நம்ம ஆல் இந்தியா கோட்டா அப்ளை பண்ணும்போது பிடிஎஸ்க்கும் அப்ளை பண்ணணுங்களா இல்லை பிடிஎஸ்க்கு தனியாக?
இல்லை பிடிஎஸ்க்கு தமிழ்நாடுக்கு ஒரே அப்ளிகேஷன் தான். ஆல் இண்டியா கோட்டாலையும் பிடிஎஸ் அப்ளை பண்ணலாம் நீங்கள்.
அப்படிங்களா? தனியாக போடணும்னு அவசியம் இல்லை இந்த
இல்லை ரெண்டும் ஒரே அப்ளிகேஷன் தான். MBBS BDS counselling ஒரே அப்ளிகேஷன் தான். ஆல் இண்டியா கோட்டாலே ஒரே கவுன்சிலிங் தான்.
இப்போ நாங்கள் எம்பிபிஎஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இல்லை பிடிஎஸ்க்கும் ஸ்கிப் பண்ணலாங்களா இல்லை அது
பண்ணலாம் பண்ணலாம். பிடிஎஸ் ரெண்டும் ஒரே ப்ராசஸ் தாங்க. ரெண்டும் நீங்கள் சாய்ஸஸ் போடலாம்,
ம் ஓ, பிடிஎஸ்க்கும் நாங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணலாம், எம்பிபிஎஸ்க்கும் நாங்கள் சாய்ஸ் எதுக்கு கிடைக்குதுங்களோ அதுக்கு நம்ம பார்த்துக்கலாம்.
இது பண்ணலாம் பண்ணலாம், அதுக்கு போய்க்கலாம். ஆமாம் கண்டிப்பாக.
இப்போ நாங்கள் லாஸ்ட் ரவுண்ட் வரைக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணால் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு 5% வாய்ப்பு இருக்குங்களா?
அது ரேங்க் லிஸ்ட் வரட்டுங்க சொல்கிறேன். ஏன்னா ரேங்க் லிஸ்ட் வந்துட்டு சொல்கிறேன், சரிங்களா?
அப்படிங்களா? சரி, ஓகேங்க
ரிசல்ட் வரட்டுங்க, சரிங்களா?
சார். நீங்கள் கவுன்சிலிங்க்கு நீங்களே கைடன்ஸ் பண்ணுவீங்களாங்க சார்?
நீங்கள் வேணும்னு போடுங்க. நீங்கள் எந்த ஒரு
நாங்கள் திண்டுக்கல்லுங்க சார். ஆனால் இருக்கிறது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கோங்க சார்.
நீங்கள்
பையன் இங்கே தாங்க சார்.
வாட்ஸ்அப்பில் இது போடுங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறேன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேங்க.
இல்லை, நீங்களே சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுலேருந்து நீங்களே எல்லாம் கடைசி வரைக்கும் பண்ணி கொடுப்பீங்களா இல்லை?
அப்ளிகேஷன் போடுறதுலேருந்து சாய்ஸ் ஃபில் பண்ணுறது, first round, second round, third round, stray round வரைக்கும் எல்லாமே பண்ணுவோம்.
ஓ, நீங்கள் பண்ணுவீங்களா? ஃபோனில் இன்டிமேட் பண்ண மாட்டீங்க, நீங்களே நேர்லேயே ஃபாலோ அப் பண்ணுவீங்களா?
பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புவோம். நீங்கள் செக் பண்ணணும். ப்ரிவியூ ஃபார்ம் அனுப்பி செக் பண்ணிட்டு தான் எல்லாம் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி தான் நம்ம ஃபைனலாக அப்லோட் பண்ணுவோம்.
அதுக்கு ஃபீஸ் எவ்வளோங்க சார் பே பண்ணுறது?
அது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். உங்களுக்கு நீங்கள் கைடன்ஸ் டீடைல் போடுங்க, டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். 3 கேட்டகரி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு எல்லாம் என்னென்ன கேட்டகரி என்னென்ன ஃபீஸ் அனுப்புகிறேன் உங்களுக்கு, சரிங்களா?
ஆ ஓகே, தேங்க்யூங்க sir.
Thank you thank you.
ஸோ இந்த கைடன்ஸ் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ கைடன்ஸ் இருக்குது, ப்ரீமியம் மோட் ஆஃப் கைடன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற கைடன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ராணிப்பேட்டை பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகங்க? சொல்லுங்கள் சார்.
ஹலோ.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
சார், சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
டாட்டர் வந்து 505 வருன்றாங்க.
என்ன கம்யூனிட்டி சார்?
எம்பிசி.
கவர்மெண்ட் கிடைக்கும் சார், கிடைக்கும்.
கவர்மெண்ட் கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும் சார். 490க்கு மேலே கிடைக்கும்.
490. Okay okay.
Okay sir, thank you sir.
Okay okay sir.
அப்போ MBBS counselling, BDS counselling எல்லாமே ஒரே கவுன்சிலிங் தான். கட் பண்ணுங்க சார், அடுத்த கால் அட்டன் பண்ணுறேன். MBBS counselling, BDS counselling எல்லாம் ஒரே கவுன்சிலிங் ப்ராசஸ் தான். வணக்கம் சார்,
சார் வணக்கம் சார், விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார், பையன் இந்த வருஷம் எக்ஸாம் எழுதினாருங்க சார், நீட் எக்ஸாம் 480 வருது சார். எம்பிசி ஏதாவது கவர்மெண்ட்டு.
வாய்ப்பு இருக்குது சார், பார்டரில் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும் சார், கிடைக்கும்.
சரிங்க சார், சரிங்க sir. Okay sir, thank you sir.
Thank you sir, thank you, thank you.
Thank you sir.
ஒவ்வொரு கேட்டகரியிலையும் அது உறுதியாக நம்ம வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு வேற எந்த கோர்ஸும் பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்க. நம்ம பார்டரில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்றும் செல்ஃப் ஃபைனான்சிங் பிளான் பண்ணணும், இல்லை அப்படின்னா வேற கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணணும். நம்ம இது மட்டுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு கிடைக்காம போச்சுன்னா இல்லை ரிப்பீட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணணும். அப்போ ஒரு படிப்பு மட்டுமே நம்பிட்டு நம்ம உத்தேசமாக வச்சுட்டு நம்ம இருக்கக்கூடாது. பட் ரேங்க் லிஸ்ட் வந்தாலுமே இந்த செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் அப்படிங்கிறது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அதாவது குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலையை பொறுத்து மாறுபடுது இல்லைங்களா? அப்போ அந்த சுச்சுவேஷனில் நம்ம கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக கிடைக்கும்னு நினச்சக்கூடாது. அப்போது இதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணி பண்ணணும், பிளான் பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து என் பையன் வந்து 480 கிட்ட சொல்கிறான் சார்.
என்ன community sir?
BC community sir.
Self financing கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
நான் வந்து ஒரு 20 மார்க் நான் வந்து ஒரு பஃபர் வச்சுக்கிறேன் சார். ஏன்னா எப்படி எழுதியிருக்கான்னு தெரியலை.
ஓகே ஓகே,
ஸோ ஒரு சப்போஸ் ஒரு 4 நான் ஒரு சேஃப்டி சைடுக்கு ஒரு 460 வச்சா கூட செல்ஃப் ஃபைனான்ஸ் ஏதாவது கிடைக்குமா சார்?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது சார். 460 வரைக்கும் கண்டிப்பாக, 450 வரைக்கும் வாய்ப்பு இருக்குது சார்.
ஏன்னா அங்கே என்ன ப்ரெஷரில் எப்படி எழுதுனாங்கன்னு தெரியல பசங்க.
எஸ் சார், சார் கண்டிப்பாக அது மாறுபடும் சார். கொஞ்சம் கொஞ்சம் கூடலாம், கொஞ்சம் குறையலாம்.
சரி சார். இப்போ சார் எனக்கு உங்கள் ஏற்கனவே உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன் சார். நீங்கள் எனக்கு இந்த 3 பேக்கேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க.
Okay sir,
நான் அது நாளைக்கு என்ரோல் பண்ணிடுவேன் சார். நான் அதை enrol பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அதில் கொடுத்துருக்க மாதிரியே கைடன்ஸு நீங்கள்.
okay sir, okay பண்ணிக்கலாம் சார். செப்பரேட் வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம், செப்பரேட் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். லிமிட்டட் கைடன்ஸ் தான் பண்ணுவோம்.
சரி சரி
பல்காக நிறைய வாங்கிட்டு பண்ண மாட்டோம். அடுத்தது நான் மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்கஷனில் வருவேன். மற்ற யாரும் யாரும் வேறு ஆன் பிஹாஃப் ஆஃப் மீ யாரும் பண்ண மாட்டாங்க.
ஓகே சார். ஒரு லாஸ்ட் ஒரு டவுட் சார், டக்குன்னு கேட்டு முடிச்சிடுறேன் சார்.
சரிங்க சார்.
சார் இப்போ வந்து சப்போஸ் எல்லாருக்கும் என்ன கட் ஆஃப் எடுக்கிறாங்க, நம்ம பையனுக்கு என்ன வருதுன்னு ஒரு எல்லாமே ஒரு டெம்பரரியாக நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கோம்.
Yes sir, yes sir. Rank தான் சார் ஃபைனலைஸ் ஆகும்.
ஒரு
ரேங்க் தான் ஃபைனலைஸ் ஆகும்.
ரேங்க் தான் ஒரு 450 460 போனால் கூட ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டா அந்த மாதிரி போச்சுன்னா நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு 70 லட்ச ரூபா வந்துருமா சார்?
சார், உங்கள் நல்ல காலேஜ் 470 எடுத்து நீங்கள் பிஹெச்டி எடுத்தீங்கன்னா ஒரு 70க்குள்ளே தான் வரும் சார்.
கவுண்டிங்களா? அதுக்கு நம்ம ரெடியாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். கரெக்டாக sir?
Yes sir, yes sir, yes sir.
சரி சார், நான் பிஸியாக இருக்கீங்க சார். நம்பரை மட்டும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க சார். 1177 லாஸ்ட் 4 நம்பர்.
Okay sir, நாங்கள் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க சார், நான் சேவ் பண்ணிக்கிறேன். உங்கள் பேரெல்லாம் போட்டு அனுப்புங்க சார், சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்.
நன்றி சார், நன்றி சார்.
நன்றி சார். சார் வணக்கம் சார்.
Hello sir.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
சார், நீட்டில் 400 வருது. MBC category 7.5 sir.
7.5 MBC 400 plus வாய்ப்பு இருக்குதுங்க.
Government quota possible?
Government அல்லது ப்ரைவேட்டில் ரெண்டில் ஏதோ ஒன்று வாய்ப்பு இருக்குது.
எஸ். எந்த college possible sir?
இப்போதைக்கு அந்த எம்பிசி ரேங்க் நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், பட் ஓரலாக சொல்கிறேன். பட் 400 ப்ளஸ் வாய்ப்பு இருக்குது.
Okay sir.
Government அல்லது ப்ரைவேட் ஏதோ ஒன்று கிடச்சிருங்க. சரிங்களா?
Okay, thank you sir.
Okay, call cut பண்ணுங்க ஏமா. வணக்கம் சார்,
சார் வணக்கம். நான் இங்கே மதுரையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார், என்ன சந்தேகம் சார்?
சார் பாப்பா ஒரு 360 to 370 எடுப்பேங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன் sir.
என்ன கம்யூனிட்டிங்க சார்?
BC
பிசிக்கு 400க்குங்களே கொஞ்சம் உங்களுக்கு 450ங்களே கொஞ்சம் பார்டர் தான் சார். எப்படி இருந்தாலும் 430 பிடிஎஸ் தான் சார் வாய்ப்பு இருக்குது. மேனேஜ்மெண்ட் கோட்டா ட்ரை பண்ணலாம் sir.
management sir, management sir பேசலாம்ல? மேனேஜ்மெண்ட் கோட்டால இப்போ எப்படி சார் அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி சார் வரும் இந்த பாண்டிச்சேரியில் ஏதாவது? ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு பட்ஜெட்ஸ் வந்து நான் செல்ஃப் ஃபைனான்ஸ் வரைக்கும் போடலாங்கிற மாதிரி.
சார் எப்படி போனாலும் சார் மேனேஜ்மெண்ட் கோட்டா போனால் நீங்கள் 18 lakhs, 19 lakhs, 20 lakhs வரைக்கும் வந்துருங்க சார்.
அதாவது இந்த பாண்டிச்சேரியில ஏதோ ஒரு கம்மியா இருக்குங்கிற மாதிரி ஏதோ சார்.
இல்லை சார், அதுவே நீங்கள் பாண்டிச்சேரி ப்ரைவேட் காலேஜஸ் வந்து 18, 19, 20 வருங்க சார்
அதாவது ஓவரால் ஃபீஸஸ் சொல்றீங்க என்ன சார்?
வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம் அதுக்கு வந்து கம்மியா அந்த ஒரு
எஸ் சார். என்ன உங்களுக்கு பாண்டிச்சேரி ட்ரை பண்ணால் கொஞ்சம் பெட்டர் காலேஜஸ் கிடைக்கும். இங்கே ஒரு 350 மார்க்னா சுமாரான காலேஜ் கிடைக்குன்னா அங்கே பெட்டர் 3 காலேஜ் இருக்குது. பிம்ஸு, மணக்குள விநாயகா, வெங்கடேஸ்வரா அந்த மாதிரி காலேஜஸ்லாம் கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும் சார். பட் என்ன அந்த செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட் வரைக்கும் போகும். கொஞ்சம் தேர்ட் ரவுண்டில் தான் கன்ஃபார்ம் ஆகும்
ஓகே ஓகே. பட் ஆனா பட்ஜெட் வந்து மினிமம் அந்த பட்ஜெட் தான் ஆகும் என்ன சார்?
சார். ஆக்சுவலாக சொல்ல போனால் எல்லாமே ப்ராக்டிக்கலாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு 18லேருந்து 20 வரைக்கும் வந்துருங்க சார். இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா 3 வருஷத்துக்கு ஒருக்கா ஃபீஸ் ரிவைஸ் பண்ணுறாங்க. அதான் ப்ரொசீஜர்.
ஓ
கோவிட் டைமில் 5 வருஷமாக பண்ணலை. பட் இப்போ ஃபீஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி 3 வருஷம் முடிஞ்சிருச்சு சார்.
சரி சார்.
இது 4வது வருஷம்.
ஓகே
மேபி அதை ரிவைஸ் பண்ணால் அதில் ஒரு 50,000 கூட கூட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் சார். இதுதான் பிரச்சனைங்க.
ஓகே. அப்போ வந்து 18 20 லேக்ஸ் வந்துடும் நீங்க சொல்ற மாதிரி.
எஸ் சார், எஸ் சார், கண்டிப்பாக வந்துடும் சார். நீங்கள்
அதுக்கு கம்மியா வந்து எங்கேயுமே அதாவது வந்து இதுல கிடைக்காத சார். இதுல வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் கிடைக்கிறதுக்கு இந்த மார்க்குக்கு வாய்ப்பு இல்லை சார்.
வாய்ப்புகள் கம்மி தான் சார், கம்மி தான் சார்.
ஓகே சரி sir. Okay sir, thank you sir.
Thank you.
இல்லை ஏதாவது குறையிறதுக்கு வாய்ப்பு?
வணக்கம் சார்.
சார் சார் வணக்கம் சார். நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார், என்ன சந்தேகம் சார்?
பொண்ணு வந்து பேர் சுபஸ்ரீ.
சொல்லுங்கள் சார்.
ஸோ நீட் எழுதியிருக்காங்க சார். 488லேருந்து 500, 510 கூட வரும் சார்.
என்ன கம்யூனிட்டிங்க சார்?
BC sir.
வாய்ப்பு இருக்குது சார், கவர்மெண்ட்டுக்கும் வாய்ப்பு இருக்குது. 510 வந்துட்டா கவர்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் சார், பட் வாய்ப்புகள் இருக்குது.
சரிங்க sir.
அப்படி செல்ஃப் ஃபைனான்சிங் கிடைச்சா நல்லா காலேஜ் கிடைக்கும் sir.
Okay okay sir, okay. Self ஃபைனான்ஸும் ஒரு யோசனை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அதுக்காக தான் சார் நான் வந்து ப்ரிடிக்ஷன் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் 500 கிடைக்கும்னு தான் சொல்கிறாங்க பிசி.
Okay sir.
But அப்படி பார்க்கும்போது இன்னுமே குறையலாம். பட் நான் சேஃப்டி சைடுக்காக ஒரு 10-20 மார்க் அதிகமாக தான் சொல்கிறேன், பிளான் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான்.
சரிங்க சார். இப்போ இன்னொரு ஆப்ஷன் சொன்னீங்க, தெலுங்கானாவும் ஆந்திராவும் நீங்கள் அப்ளை பண்ணலான்னு.
அது மேனேஜ்மெண்ட் கோட்டா போகிற மாதிரி அப்ளை பண்ண சார், உங்களுக்கு வேண்டியதில்லை sir.
Okay okay okay.
Management கோட்டாவில் கொஞ்சம் ஃபீஸ் இங்கே 18 லட்சம் 11 19 வரது நாங்கள் ஒரு 15 லட்சம் வரும் சார். எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்கலாம்.
சரிங்க சார்.
மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஒரு 450 இருக்குது, 400 இருக்குது அப்படின்னா போகலாம். பட் உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டாலையும் அல்லது கவர்மெண்ட் காலேஜஸ்ல கிடைச்சிரும் சார். நீங்கள் வேண்டாங்க சார்.
சரிங்க சார்.
ஆல் இண்டியா கோட்டாவில் வேணால் ட்ரை பண்ணலாம், கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
சரிங்க சார். நான் உங்களுக்கு இன்னொரு நம்பர் எதுவும் இருக்கா சார் வேறு உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது சார்?
வேறு guidance, premium mode of guidance இருக்கிறவங்க வேறு நம்பர் கொடுப்போம் சார். நீங்கள் கைடன்ஸ் வேணும்னா சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்ன ப்ரொசீஜர் சொல்லுங்கள் பண்ணிக்கலாம் சார்.
கைடன்ஸ் வேணும் சார், அதனால தான் கேட்குறேன்.
நீங்கள் கைடன்ஸ் வேணும்னு சொல்லி அனுப்புங்க sir, WhatsApp அனுப்புங்க சார்.
Okay sir, okay, thank you.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க sir?
Madurai sir, Madurai.
நீங்கள் கைடன்ஸ் நீடுன்னு போட்டு அனுப்புங்க சார், உங்கள் பேர் போட்டு அனுப்புங்க சார், நான் உங்களுக்கு கால் பேக் பண்ணுறேன்.
Okay sir, thank you.
அதில் என்ன மாதிரி கைடன்ஸ் ப்ரொசீஜர் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் சார். அது 3 mode of guidance process இருக்குது.
Ah okay,
அது உங்களுக்கு எது விருப்பமோ அதில் நீங்கள் சேரலாம். ஸோ கடைசி வரைக்கும் சப்போர்ட் கிடைக்கும்.
சரிங்க சார்.
First round, second round, third round, stay round வரைக்கும் கிடைக்கும். ஸோ நான் மட்டும்தான் உங்களுக்கு அப்ரோச் பண்ணுவேன்.
ஓகே சார்.
யாரும் வந்து வேறு யாரும் பேச மாட்டாங்க. நான் தான் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பேன். பட் அதே நேரத்தில் லிமிடெட் கைடன்ஸ் தான் பண்ணுவோம் சார். அதாவது நிறைய கைடன்ஸ் எடுத்து வச்சுட்டு இது பண்ண மாட்டோம், லிமிடெட் கைடன்ஸ் பண்ணுவோம் சார்.
சரிங்க சார், நான் ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகேங்களா சார்?
ஓகே சார், நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன்.
Thank you sir, thank you. So other ஸ்டேட்டில் மேனேஜ்மெண்ட் கோட்டா ட்ரை பண்ணலாம். கவர்மெண்ட் கோட்டாக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும்
சார் வணக்கம் சார்.
சார். சொல்லுங்கள் சார். வணக்கம்.
சார் வணக்கம், சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் முரசொலிங்க.
சொல்லுங்கள் சார், என்ன சந்தேகம் சார்?
பையன் நீட்டில் வந்து ஒரு 475 வரும் சார். இது MBC community.
சரிங்க சார்.
475 sir.
Government கிடைக்க வாய்ப்பு இருக்குது சார், வாய்ப்பு இருக்குது,
சரிங்க சார். அதான் என்ன பாசிபிலிட்டின்னு கேட்டுக்கலாமே என்ன சார்?
வாய்ப்பு இருக்குது சார், வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
கவர்மெண்ட்டே கிடைச்சிடும்ல சார்?
கவர்மெண்ட் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. மேபி இப்போ எம்பிசி எத்தனாவது ரேங்க் வரங்கிற பொறுத்து இருக்குது. 1080க்குள்ளே வந்துட்டீங்கன்னா கிடைச்சிரும் சார். மேபி ஏதாவது அப்படி கிடைக்காம போனாலும் செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்டில் கிடைக்க வாய்ப்பு இருக்கும் சார்.
சரிங்க சார், சரிங்க சார்.
சரிங்களா சார்?
கவர்மெண்ட்டே கிடைச்சிருங்கிற மாதிரி நம்பி இருக்கலாமா சார்?
சார் இப்போ நான் வந்து ஒரு உத்தேசமாக சொல்கிறேன், பட் ரிசல்ட் வந்துட்டா தான் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். பட் நீங்கள் ப்ரைவேட்டுக்கு போகிற ஐடியா இருக்கா உங்களுக்கு?
ப்ரைவேட் ஐடியா இல்லை சார். சப்போஸ் இல்லைன்னா அதுக்கு அந்த மாதிரி முயற்சி
பிளான் பண்ணி வச்சுக்கோங்க சார். அதுக்காக சொல்ல பிளான் பண்ணிக்கோங்க. பட் சப்போஸ் கவர்மெண்ட் கிடைச்சா கூட நீங்கள் செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்டு மாற்றிக்கலாம்.
உங்கள் வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருப்பேன் நான். அப்படிங்களா sir?
Yes sir.
ஆ ஆ, சரிங்க சார், சரிங்க சார். உங்கள் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். நான் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருப்பேன்.
Thank you sir, thank you sir.
நான் 2-3 நாளாக ட்ரை பண்ணுறேன் சார். இன்றைக்கி தான் டக்குன்னு கிடச்சிச்சு. அப்புறம் இப்போ நீங்கள் தான் திரும்ப லைனில் கூப்பிட்டீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல சார், சந்தோஷம் சார், சந்தோஷம். Thank you sir, thank you, thank you,
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார் உங்கள் video.
thank you sir.
Thank you sir. ஃபர்தராக ஏதாவது கைடன்ஸ் வேணும்னா நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக.
Right sir, right sir, thank you sir.
Thank you sir, thank you. வணக்கம் சார். ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள். ஹலோ சார், வணக்கம், சொல்லுங்கள் சார்.
ஆ சார்.
வணக்கம், சொல்லுங்கள்
நாங்கள் விருதுநகர்லேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கள்.
என் பொண்ணு எம்பிசி கேட்டகரி சார். 511 வாங்கியிருக்காங்க.
500 கவர்மெண்ட் கிடைக்குங்க.
கண்டிப்பாக கிடைக்குமாங்க சார்?
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.
ரொம்ப நன்றிங்க சார். ஆ.
ஸோ 500 ப்ளஸ் இருந்ததுன்னா எம்பிசிக்கெல்லாம் கண்டிப்பாக கவர்மெண்ட் கிடைக்கும். பிசிக்கும் வாய்ப்புகள் இருக்குது, பிசிஎம்முக்கும் வாய்ப்புகள் இருக்குது. Maybe plus or minus 10 mark வர்றது depends upon the Tamil Nadu students performance பொறுத்து இருக்குங்க. அது ஆல் இண்டியா லெவலில் 500 மார்க்கு பிசி ஓபிசி கிடைக்குங்கிறாங்க. அப்படி பார்த்தா நமக்கு 480க்கே கிடைக்கணும். ஸோ தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுடைய ஆல் இண்டியா ரேங்க் வந்தால் தெரியும். பட் ஆல் இண்டியா ரேங்கை கம்பேர் பண்ணி தான் நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கலாம். ஆனாலும் அதில் ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்க்கும்போது அதில் டீவியேஷன் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் மாறும்போது தமிழ்நாடு கட் ஆஃப் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்,
சார், இந்த நீட்டுக்கு கவுன்சிலிங்.
சொல்லுங்கள், என்ன டவுட்டுங்க?
இல்லை சார், இப்போ 480 இப்போ பனிமலை செல்ஃப் சப்போர்ட் கிடைக்காம மினிமம் எவ்வளோ சார்
ஃபைனல் அது பார்க்கணுங்க. பட் ரேங்க் வச்சு பார்க்கணும். பட் அட்லீஸ்ட் ஒரு 520. என்ன கம்யூனிட்டிங்க?
BC sir.
அது ஒரு 525 அந்த மாதிரி பிசிக்கா? சாரி சாரி, நான் செல்ஃப் ஃபைனான்ஸில் ஒரு 470 ப்ளஸ் இருந்தால் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
Ah sir. 470 sir. பிஎஸ்சினா சார்?
பிஹெச்டி கவர்மெண்ட்டும் ஒரே மாதிரி கட் ஆஃப் தான் வருங்க.
ஓகே சார். இதோட சென்னை ரீஜனில் செல்ஃப் சப்போர்ட்டில் வேறு ஏதாச்சும் நல்ல காலேஜ் சார்?
பனிமலர் பார்க்கலாம், தாகூர் பார்க்கலாம். நீங்கள்
தாகூர் எவ்வளோ கட் ஆஃப் வருங்க சார்?
அது பார்க்கணுங்க. ஒவ்வொரு காலேஜ் வைஸ் நான் பார்க்கணும். அந்த டீட்டெயில்ஸ் ரேங்க் பார்த்தா தான் தெரியும். இப்போ உத்தேசமாக சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு 470க்கு மேலே இருந்து அந்த ரெண்டுமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஹலோ,
இந்த ரெண்டுமே கிடைக்கும். பனிமலர் இல்லை தாகூர் கிடைக்கும்.
புரியல சார், பிரேக் ஆயிடுச்சு சார் நடுவில்.
470க்கு மேலே இருந்தால் கிடைக்குங்க. பனிமலர் தாகூர் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
Okay sir. 4 7 minimum 470 மேலே இருந்தாலும் செல்ஃப் சப்போர்ட் ஏதாவது கிடைக்குமா சார்?